கர்ம வினையை அனுபவிக்கிறோம். கஷ்டங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம். வாழ்க்கையில ஒரு மனிதன் கஷ்டப்படுறான் அப்படின்னா அந்த கர்ம வினையை நிவர்த்தி செய்யறது அந்த கஷ்டம். அப்ப அதற்கு தான் இந்த மாலை அணிவித்தெல்லாம் ஐயனை போய் பார்க்கிறோம் அப்படின்னா ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கோரிக்கைகள் உண்டு. படிக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? நல்லா படிக்கணும், நல்ல மதிப்பெண் எடுக்கணும், வேலை கிடைக்கணும், உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்றோம். நல்லா படிச்சாதான் வேலை கிடைக்கும். அப்ப திருமணமாகாத கன்னியர்கள் யாராவது வந்திருப்பாங்க. அப்ப அவர்களுக்கெல்லாம் திருமணம் நடைபெறணும். ஜாதக ரீதியாக கும்பாபிஷேகத்தை செய்வதற்கான அருளையும் எங்களுக்கும் அதை கண்குளிர பார்க்கக்கூடிய கண்களை எல்லாருக்கும் பரிசாக அந்த ஐயன் கொடுத்திருக்கார். தயவு செய்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறோம். அமைதி, எல்லாருமே கொஞ்சம் அமைதியா இருந்து சரணகோஷத்தோடு இப்பொழுது யாக வேள்வி நிறையவின்னு சொல்லக்கூடிய மகா பூர்ணாதி ஒரு குடமுழுக்கு விழா கும்பாபிஷேகத்தில் இரண்டு விஷயம் முக்கியத்துவம் கொடுப்போம். ஒன்று, கோபுர விமானத்தில் அபிஷேகம் செய்யக்கூடிய நேரம். அப்ப அந்த அபிஷேகத்திற்குரிய முக்கிய காரணம், முக்கிய பங்கு யாகசாலை. அந்த யாகசாலையிலே நிறைவு செய்யக்கூடிய நேரம் முக்கியமான நேரம். தயவு கூர்ந்து எல்லா மெய்யன்பர்களும் அமைதி காத்து நடைபெறக்கூடிய வேள்வி யாகசாலையிலே நிறையவே அப்படின்னு சொல்லக்கூடிய மகா பூர்ணாகுதி இப்பொழுது கொடுக்கப்படுகின்றது.